அக்ஷய திருதியையில் தங்கம் வாங்க வேண்டியது அவசியமா? akshaya tritiya நாளுக்குரிய சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அக்ஷய திருதியில ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம். ஏன் குருஜி எல்லாருமே தங்கம் வாங்கணும்னு சொல்லுவாங்க, நீங்க என்ன அன்னதானம் பண்ணணும்னு சொல்றீங்களே, அதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் உங்க வாழ்க்கையில எது குறைவாக இருக்கிறதோ அதை அன்னதானம் செய்துவிட்டு அதற்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் எது நிறைவான பொருளாக இருக்க வேண்டுமோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அன்னதானத்தினுடைய பலன் நீங்கள் முதலாவதாக பணம் கொடுத்து வாங்கிய பொருளை அது வளர்த்துவிடும். அந்த அக்ஷய பாத்திரத்தில் நீர் விட்டு நீங்கள் என்ன விருப்பத்தோடு கேட்கிறீர்களோ இந்த அக்ஷய திருதியை நாள்ல அந்த எண்ண ஓட்டத்தையும் அந்த பலனையும் அது சுரந்து உங்களுக்கு தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. sitharyugam இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம எந்த தலைப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, அக்ஷய திருதியையில் தங்கம் வாங்க வேண்டியது அவசியமா, akshaya tritiya நாளுக்குரிய சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். பொதுவா akshaya tritiya எப்போது வரும் அப்படின்னா, சித்திரை மாத திருதியை திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளதான் நாம akshaya tritiya அப்படின்னு சொல்றோம். இப்போ பனிரெண்டு ராசிகள் இருக்கிறது. இந்த பனிரெண்டு ராசிகள்ல நாலாம் பாவத்தை சுகஸ்தானம் அப்படின்னும், ஐந்தாம் பாவத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நாலாம் பாவம் தாய், ஐந்தாம் பாவம் தந்தையினுடைய அந்த அடிப்படை டிஎன்ஏவை பற்றி நமக்கு சொல்லக்கூடிய ஒரு இடம். இப்ப நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் உச்சமடையக்கூடிய நாளும், ஐந்தாம் அதிபதியான சிம்மத்திற்கு உரிய சூரியன் உச்சம் பெறும் மாதமான சித்திரையும் இருவரும் அடுத்தடுத்த ராசியில் உச்சம் அடைந்திருக்கக்கூடிய நாளதான் நாம akshaya tritiya அப்படின்னு சொல்றோம். அதாவது சூரியரும் சந்திரரும் அருகருகே உச்சமடைந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள்ல யாருக்கெல்லாம் என்ன சிறப்புகள் நடந்தது அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, akshaya tritiya நாளில் கனகதாரா சோத்திரம் என்பது என்ன பண்ணப்பட்டதுன்னா ஆதிசங்கரரால் உருவாக்கப்பட்டு நெல்லிக்கனி கொடுத்த நாள், தங்க நெல்லிக்கனி கொடுத்த நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களினுடைய உணவு பஞ்சத்தை நீக்க வேண்டி பாஞ்சாலி வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானை வேண்டி அக்ஷய பாத்திரம் பெற்ற நாள் அப்படின்னும் இந்த இடத்துல நாம வந்து எடுத்துக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து பசி பஞ்சம் இது போன்ற எது இருந்தாலும் அன்று நாம் ஆதித்யரையும் அதே போல சந்திர பகவானையும் இணைந்து வணங்குகின்ற பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா திருதியை திதி அப்படின்னும் போது அந்த பிறையை பார்க்கிறதுன்றதே நமக்கு இருக்கிற பெரிய கொடுப்பினை. சூரியன் உச்சமாகி இருக்கும் போது ஆதவன் பூமியை நெருங்கி இருப்பார். அதனாலதான் சித்திரை மாதத்துல அதிகப்படியான வெயில் நமக்கு கொளுத்துகிறது. சோ இப்ப இந்த ரெண்டு கிரகத்தையுமே இந்த ஒரு குறிப்பிட்ட நாள்ல நாம தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு பிறவி ஜாதகத்தில் முன்ஜென்ம விதியில் இந்த சூரியரும் சந்திரனும் ஜாதகத்தில் கெட்டிருந்தால் என்ன இழப்புகள் எல்லாம் இருக்குமோ அதை எல்லாத்தையுமே நிறைவு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த akshaya tritiya. அப்போ வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். வாய் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது சந்திரன் உச்சமடைகிற இடம். சோ அப்ப அக்ஷய திருதியில ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அன்னதானம். ஏன் குருஜி எல்லாருமே தங்கம் வாங்கணும்னு சொல்லுவாங்க, நீங்க என்ன அன்னதானம் பண்ணணும்னு சொல்றீங்களே, அதோடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, இப்போ நான் இந்த அக்ஷய திருதியை நாள்ல முதன்மையான நாள் எந்த சிறப்பு இருக்கு அப்படின்னா கனகதாரா சோத்திரம் பாடினதுதான் முதல் விஷயம்னு சொன்னேன். இப்போ அந்த ஏழை பெண்மணி ஆதிசங்கரருக்கு எதை கொடுத்ததினால் தங்க நெல்லிக்கனி கிடைச்சது அப்படின்னா, வீட்டுல அன்னம் கிடையாது, பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது, அந்த பானையில ஒரு காய்ந்த அழுகிய நெல்லிக்கனி இருக்கிறது, அந்த நெல்லிக்கனு மட்டும்தான் இப்ப என்கிட்ட இருக்கு. ஆனா நீங்க அழகான குழந்தையா இருக்கீங்க, உங்களை வந்து என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்றதுக்கு இல்ல, என்கிட்ட உணவுன்ற பெயர்ல என்ன இருக்கிறதோ அதை நான் தர, மன்னித்தருளுங்கள் அப்படின்னு ஆதிசங்கரர் குட்டி குழந்தையா இருக்கும் பொழுது அந்த பெண் அந்த தர்மத்தினுடைய குணத்தை பாராட்டி அதே ஆதிசங்கரர் மகாலட்சுமியை போற்றி பாடியதுதான் இந்த கனகதாரா சோத்திரம். அப்போ இந்த அக்ஷய திருதியையில மறைந்திருக்கக்கூடிய உண்மை என்னன்னா, எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நீங்க அன்னைக்கு சுவையுள்ள அன்னத்தை படைக்கிறீர்களோ அந்த அன்னம் எல்லாம் பொற்கிழிகளாக உங்கள் வீட்டில் வந்து சேரும் என்பதுதான் அதுல இருக்கக்கூடிய உன்னதமான மகிமை. இப்ப நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்னா, akshaya tritiya அப்படின்னா அன்னைக்கு தங்கம் வந்த நாள், அன்னைக்கு தங்கம் வாங்கிட்டோம் அப்படின்னா அது பெருகும். திருதியை திதி அப்படின்றது வளர்க்கின்ற நாள், அது பெருகும். இப்படி எல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா தங்கத்தின் பெயர்ல என்ன பண்ணியாச்சுன்னா நிலையை மாற்றியாச்சு. அப்ப முதல் விஷயம், அன்னதானம் என்பது அவரவருடைய தகுதிக்கேற்ப அவரவருடைய நிலைக்கு ஏற்ப கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயம். உங்க தகுதி எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல நீங்க அன்னம் படைக்கலாம். சோ இது எல்லாத்துக்குமே பொருந்தும். எல்லாராலையுமே தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா கடினம். எல்லாராலையுமே வெள்ளை வாங்க வெள்ளி வாங்க முடியுமானா கடினம். அப்ப முதல் விஷயம் அனைவருமே மேற்கோள் காட்ட வேண்டிய விஷயம் அன்னதானம். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தாய் தந்தையருடைய ஆசீர்வாதம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க பாத பூஜை மட்டும் பண்ணுங்க, எப்பேற்பட்ட சாபம் இருந்தாலும் விலகி போயிடும். அதே போல இந்த இடத்துல குழந்தை இல்லாதவர்கள் மாமனார் மாமியார் தன்னுடைய பெற்ற அப்பா அம்மா கால்களுக்கு பாத பூஜை செய்யும் பொழுது உடனடியாக குழந்தை பேறு என்பது உருவாகும். இது இரண்டாவது விஷயம். அதே போல ரொம்ப நாள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிராப்தம் ஐவிஎஃப்லாம் பண்ணி தள்ளி போயிட்டு இருக்கவங்க மாலை நேரத்துல மூன்றாம் பிறை சந்திரனை பார்த்துட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபட உடனே குழந்தை தங்கும். அந்த குழந்தை வந்து அதிர்ஷ்டமான குழந்தையாக இருக்கும். பெண் குழந்தையாக அது பிறந்தால் அந்த குடும்பமே லட்சுமி கடாட்சத்திற்கு சமமானது. சோ அக்ஷய திருதியையில நிச்சயமா இதை மேற்கொள்ளலாம். அதற்கு அடுத்தபடியாக வருவதுதான் நீங்க மஞ்சள் வாங்குறது, தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது எல்லாம். உங்க வாழ்க்கையில எது குறைவாக இருக்கிறதோ அதை அன்னதானம் செய்துவிட்டு அதற்கு பின்பு உங்கள் வாழ்க்கையில் எது நிறைவான பொருளாக இருக்க வேண்டுமோ அதை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அன்னதானத்தினுடைய பலன் நீங்கள் முதலாவதாக பணம் கொடுத்து வாங்கிய பொருளை அது வளர்த்துவிடும். அப்போ தங்கம் வளரணும்னா முதல் அடிப்படை அன்னதானம். அதற்கு பின்பு ஒரு குன்றின்மணி தங்கமாவது நீங்க வாங்குங்க. அதற்கு பின் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய வளருவீங்க. அதற்கு அடுத்து வெள்ளி வாங்குவீங்க, வளருவீங்க. அதுக்கு அடுத்து ட்ரெஸ் வாங்குங்க, வளருவீங்க. அப்ப அடிப்படை என்னன்னா அன்னதானமும் தாய் தந்தையருடைய ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்க பெற்று பின் இந்த உலகத்தில் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை இல்லையா? அப்ப பொருள் பலம் நமக்கு வேணும். அப்ப அந்த பொருள் பலம் வேணும் அப்படின்னும் போது நம் தகுதிக்கேற்ப தங்கமோ வெள்ளியோ வைரமோ அல்லது உணவு பொருளினுடைய முதன்மையான மங்களகரமான பொருளான மஞ்சளோ குங்குமமோ, அதற்கு அடுத்தபடியாக வீட்டினுடைய மளிகை சாமான்களோ, இதையெல்லாம் நீங்க நிறைவாக வாங்கிக்கலாம். சோ இங்க தங்கம் வாங்குறதுன்றது ஓகே தான், ஆனா என்ன பண்ணிட்டு வாங்கணும் அப்படின்றதுதான் மெயினான விஷயம். சரிங்க சார், இந்த அக்ஷய திருதியை நாள்ல வேற ஏதாவது குறியீடுகளை ஆக்டிவேட் பண்ணலாமா? கண்டிப்பா ஆக்டிவேட் பண்ணணும். என்ன அப்படின்னா, உருளி அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த உருளி பேர் தான் அக்ஷய பாத்திரம். இது நீங்க எல்லா பெரிய கடைகள்லயுமே வாயகன்ற பாத்திரமா பார்த்திருப்பீங்க. பொதுவா ரோஹிணி நட்சத்திரத்துல உச்சம் அடைகிற கிரகம் யாருன்னா ராகு. அதுல சந்திரன் நிற்கும் போது சந்திரன் ராகு சேர்க்கை. அப்ப வாயகன்ற பாத்திரத்துல நீர் விட்டு அந்த நீர்ல மேலும் மெருகேற்றக்கூடிய வாசனை திரவியம், நாட்டு மருந்து கடையில கலச திரவியம்னு கேட்டீங்கன்னா கிடைக்கும். அதை அந்த நீர்ல விட்டு நல்லா நீரினுடைய நறுமணத்தை மெருகேற்றுங்க. கூட கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு அதுல வந்து மலர்ந்த தாமரை வாசனை உள்ள மலர்களை நிரப்பி அந்த வாயகன்ற பாத்திரத்தில் எப்படி பாஞ்சாலி பாயாசம் வேண்டும் அப்படின்னா அந்த பாத்திரம் பாயாசம் தரும். அதே போல எனக்கு இந்த தேவை அப்படின்னா அந்த பாத்திரம் தேவையை உணர்ந்து சுரந்து தரும். ஏன்னா சந்திரனாலே சுரக்கும் தன்மை. நம்ம உடம்புல சந்திரனுக்கு அடையாளப்படுத்துபவர்கள் யார் அப்படின்னா பெண்கள் தான். அதுல குறிப்பா தாய்மை அடைந்த பெண்கள் தான். ஆண்களுக்கு ரெண்டாம் பாவத்துல சந்திரன் வேலை செய்யறார், பெண்களுக்கு நான்காம் பாவத்துல வேலை செய்யறார். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ரெண்டாம் பாவத்துலதான் சந்திரன் உச்சம். நம்ம உமிழ்நீர் சுரக்கிறதை யாரையாவது தடுக்க முடியுமானா முடியாது. எப்போது நிக்கும்னா சந்திரன் வீக்காகி உடல்நிலை பாதிக்கப்படும் பொழுது மட்டுமே அது நிற்கும். அதுக்கு அடுத்தபடியா பெண்களுக்கு நான்காம் பாவம். நான்காம் பாவம்னா என்ன? நெஞ்சு பகுதி. அங்க பால் சுரக்கிறத கண் கூட நம்ம பாக்குறோம். அது சந்திரனுக்குரிய விஷயம். அப்போ அந்த அக்ஷய பாத்திரத்தில் நீர் விட்டு நீங்கள் என்ன விருப்பத்தோடு கேட்கிறீர்களோ இந்த akshaya tritiya நாள்ல அந்த எண்ண ஓட்டத்தையும் அந்த பலனையும் அது சுரந்து உங்களுக்கு தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மை. என்னை வருடா வருடம் ஃபாலோ பண்றவங்க எல்லாருமே இந்த மெத்தடை தான் என்ன பண்ணுவாங்கன்னா பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. சோ இதை நீங்க அடிப்படையில ஃபாலோ பண்ணினாலே போதுமானது. தண்ணீர், வாசனை திரவியம், மலர்கள், கூட குன்றின் மணி. ஏன்னா ஆஹ் சுக்கிர சந்திர சேர்க்கை வீட்டுல ஏற்படும் பொழுது விரயமாக கூடாது. அப்ப அந்த குன்றின் மணினா அது நமக்கு மட்டும் பயன்படும். இவ்வாறெல்லாம் நீங்கள் செயல்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துங்கள். நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். akshaya tritiya நல்ல ஒரு நாளாக அமையும். குறிப்பிட்டு சொல்றேன், அன்னதானம் வழங்குபவர்கள் ரோட்ல போய் கொடுத்தா, அங்க போய் கொடுத்தா, இங்க போய் கொடுத்தா, கடையில வாங்கி கொடுத்தேன்னு இல்லாம வீட்டு தலைவன் தலைவி யாருக்கு என்ன பலன் ஏற்படணுமோ அவர்களே நின்று சமைத்து ஒரு பத்து நபருக்காவது கொடுங்க. இல்லைங்கய்யா எங்ககிட்ட பணத்தகுதி நிறைய இருக்கு, நாங்க ஒரு நூறு பேருக்கு போடலாமான்னா தாராளமா வீட்டுல பந்தலை போட்டு அதிகப்படியான அன்னதானம் செஞ்சு பாருங்க. அடுத்த வருடம் உங்க நிலைமை எந்த அளவிற்கு மிகப்பெரிய உச்ச நிலையில இருக்கிறது, உங்க வீடு ஆயுள் தோஷம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்றத கண்கூடா பாப்பீங்க. குறைந்த வயதில் ஆயுள் பலத்தோடு இறந்தவர்கள் வீட்டுல இந்த அக்ஷய திருதியில அன்னதானம் போடுங்க. உங்க பரம்பரையில குறைந்த வயதுல இறக்குற ஒரு நிலையே மாறிடும். இதுதான் அக்ஷய திருதியினுடைய மிக முக்கியமான சூக்ஷ்ம விஷயம். ஃபாலோ பண்ணி பாருங்க. நல்ல மாற்றத்தோடு அடுத்த வருடம் நீங்களே வந்து இதுல வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.